இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. நம்மளுக்கு எப்படி இந்த Viyana FJ love content சுத்தமா பிடிக்கலையோ அதே மாதிரி விஜய் சேதுபதிக்கும் பிடிக்கலங்க. ஏன்னா அவரோட ரியாக்ஷனை பார்த்தாலே கிளியரா தெரியுது. அதுக்கு மட்டும் செமையா கவுண்டர் கொடுக்குறாரு, நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாருல. ஸோ அப்போ அவரும் அந்த அளவுக்கு வெறுக்கிறாரு அப்படின்றது கிளியரா புரிஞ்சுக்கலாம். எனிவே இன்னைக்கான எபிசோடு எப்படி ஓட்ட போறாரு அப்படின்ற மாதிரி நேற்று லைவ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்களே, ஸோ அது எப்படின்னு கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஒன்னு மொட்டை கடிதாசி இருக்குல்ல, இதை வச்சு பாதி எபிசோடும், மீதி எபிசோடு ஆதிரை என்ட்ரி கொடுக்குறாங்களே இதை வச்சு மீதி எபிசோடு ஓட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனா இந்த மொட்டை கடிதாசி பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோல சில பேர் லெட்டர்லாம் யார் எழுதுறதுன்னு தெரியல, ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. குறிப்பா FJ வியானாக்கெல்லாம் எழுதுறாங்களே, ஸோ அது யார் எழுதுதுன்னு தெரியல, ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா எழுதிருந்தாங்க. இது கூட பாத்தீங்கன்னா கானா வினோத் மேல அவ்வளோ காண்டா யார் எழுதுனாங்கன்னு கரெக்டா நீங்க கெஸ் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் நான் கெஸ் பண்றது யாருன்னா வியானாவை தான் இருப்பாங்க. ஏன்னா வியானாவுக்கும் கானா வினோத்துக்கு தான் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தக் ஆஃப் வார் மாதிரி போயிட்டே இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு Viyana தான் கானா வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்க அப்படின்ற மாதிரி எழுதிருப்பாங்க நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மொட்டை கடிதாசின்றது பயங்கரமான பவருங்க. போன வீடியோல அதான் சொல்லியிருந்தேன், இந்த பார்வதி தேவையில்லாம இந்த லவ் கண்டென்ட் அதையும் எடுத்து படிக்கிறாங்க, அன்பே கமு அப்படின்ற மாதிரி எழுதுறாங்களே. ஸோ அதை பார்க்கும்போது லவ் கண்டென்ட், அதாவது லவ் லெட்டர் எழுதுறதுக்கு அவனுக்கு அந்த மொட்டை கடிதாசி கொடுக்குறாங்க, அது நீதான் எழுதுன்னு அப்பட்டமா தெரியாதா? ஐயோ எனக்கு அது என்னன்னே தெரியல. அது வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ் இது மூலியமா திருப்பி புதுப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் பார்வதி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் அதை லாஸ்ட் வீடியோல பார்த்துட்டு அதை அப்படியே ஒதுக்கி விட்டுடலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது சுத்தமாக நல்லா இல்லைன்னு தோணுது. திருப்பி திருப்பி ஒரு பொண்ணு வந்து அது வலுக்கட்டாயமா இழுக்கிற மாதிரி உன்னோட எப்படி சொல்ல கியூட்டான இது வந்து என்ன இழுக்குது அப்படின்ற மாதிரி எழுதுறாங்க அதுல. ஸோ அதை பார்க்கும்போது இழுக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் இன்னொரு சைடில் விக்கல் சீக்கிரம் ஒரு லெட்டர் படிக்கிறார்ல, அது அவரோட லெட்டர் தான். நீங்க பண்றது சுத்தமா நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அதாவது மனுஷன் அவரோட லெட்டர் அவரே எழுதி படிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது காலக்கொடுமை, அவனுக்கு எழுதுந்தா அவனே எழுந்து படிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் உங்களோட ரியாக்ஷனை பார்க்குற மாதிரி இருக்குது. என்ன பொறுத்தவரைக்கும் கிளியரா தெரிஞ்சு போச்சு, விக்கல் சீக்கிரம் படிக்கிறது அவருக்கு சாண்ட்ரா எழுதின லெட்டர் தான் படிக்கிறாரு. கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், அந்த லெட்டரில் விக்ரம போட்டு ஒவ்வொரு லைன்லையும் தாக்குதல் தான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் நடந்திருக்கு. இன்னொன்று, அது ஆக்சுவலாக Viyana FJ எழுதுறாங்களே, இங்கே தலை போட்டியில வந்து எப்படி கரெக்டாக இது பண்ணலாம், தலை பதவி வந்து எப்படி ஹேண்டில் பண்ணலாம் கரெக்டாக பாரு, இங்கே தலை தீபாவளி கொண்டாந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பாராட்டுறாரு, நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவரு பொறுத்த வரைக்கும் சுத்தமாக பிடிக்கல, இவனுக்கு ஒரு மாதிரி லவ் கண்டென்ட் கிரிஞ்சு கண்டென்ட் பண்றானுங்களே, இது பக்கா ஃபேக் அப்படின்றது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. ஆளாளுக்கு வெளியே ஒரு ஆளை செட் பண்ணிட்டு வச்சுட்டு வந்து இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு லவ் கிரியேட் பண்றானுங்க அப்படின்றது ஆக்சுவலாக என்ன இருந்தாலும் அவங்களும் பார்க்குறாங்களே, இது என்னடா இது அப்படியே உண்மை மாதிரியே பண்றானுங்களே, அப்பட்டமா நடிக்கிறானுங்களே அப்படின்றது அவருக்கும் தெரியல. ஸோ அந்த ஆதங்கத்தை அவரும் அங்கங்கே படுங்க தெளிச்சுட்டு தான் போறாரு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான எபிசோடு இதெல்லாம் விட ஆதிரை என்ட்ரி கொடுத்து ஆதிரை எஃப்ஜேவை பார்க்க, FJ வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை பார்க்க அப்படியே ஒரு மாதிரி ஒரே கூத்தா இருக்க போது எனக்கு தெரிஞ்சு அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய நெக்ஸ்ட் வீக் இருக்குல்ல பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்க. குறிப்பா FJ வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னாலே இதுக்கப்புறம் பயந்து ஓடணும், ஐயோ இதுக்கப்புறம் லவ்வே நான் பண்ண மாட்டேன், லவ் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓடணும். அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை ஆதிரை, அதாவது போன வாட்டி வந்த போது தான் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா திட்டு வாங்கிட்டு வெளியே போனீங்க, வெளியே வந்து திட்டு வாங்கினீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஒத்துக்கவே இல்லை உங்க மேலே இருக்க தப்ப, மக்கள் தான் தப்புன்னு சொல்லிட்டு போனீங்க.
இந்த வாட்டியாவது கொஞ்சம் திருந்தி வருந்தி உள்ள போயிட்டு கேம் ஆடுங்க. கேம் ஆடுறீங்களோ இல்லையோ, FJ வச்சு கொஞ்சம் நல்லா பந்தாடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்குறோம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க. அது வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வந்து மக்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆதிரைன்ற ஒரு பிளேயருக்கு வராங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ஆதிரை ஒரு பிளேயர் உள்ள வந்து FJ என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. அங்கே வந்து புஷ்னு சரி ஓகே FJ, நீ எப்பவும் போல என்ன பண்றியோ பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்பி நம்ம தான் லவ் கண்டென்ட் ஆரம்பிக்கக்கூடாது, Viyanaவை தட்டி விட்டுரு, நம்மளே திருப்பி அப்படியே ஜாயின் ஆயிடலாம் அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஆதிரை மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொட்டை கடிதாசியை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாங்க சொன்னல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சாண்ட்ரா வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா யார் அடிக்கணுமோ அவங்க அடிக்கிறாங்க. பார்வதி வந்து அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு வந்து கானா வினோத் ஒரு லெட்டர் எழுதினாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். அது வந்து உண்மையிலே திவ்யா வந்து தெரிஞ்சுக்கணும், எல்லார்கிட்டையும் கொஞ்சம் சிரிச்சு பேசணும், எல்லார்கிட்டையும் முறைச்சிக்கிட்டே இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து திவ்யா தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதுவும் மொட்டை கடிதாசி தான். பட் அதான் சொல்லல, இந்த மொட்டை கடிதாசின்ற மேட்டரே என்னது, ஒருத்தவங்களுக்கு ஒன்று நீ ஒரு அட்வைஸ் கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கு இல்லைன்னா கழுவி ஊற்றணும், அதுதான் உனக்கான ஆயுதம். அதை விட்டுட்டு லவ் எழுதுறதுலாம் இது ஆயுதம் கிடையாது. ஏன்னா அது எப்படி சொல்றது, அரோரா உடனே திரும்பி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த லெட்டரை அன்பே கம்மு அப்படின்னு படிக்கும் போதே அவங்க திரும்பி பார்க்குறாங்க. காரணம் என்ன, அது எழுதுனது யாருன்னு இவங்களுக்கும் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Viyana FJ வந்து எப்படி இந்த இதை வந்து உடைக்கணும்னு நினைக்கிறாங்களே எல்லாரும், அதே மாதிரி இந்த பார்வதி கமருதீன் அரோரா இந்த இதையும் உடைச்சு விடுங்க. கமருதீன் வந்து தனியாக கேம் ஆட்டும். எனக்கு என்னன்னா நீ பார்வதி வேணான்ற ஓகே, அதே மாதிரி அரோராவும் வேணான்னு சொல்லு கம்மு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அன்பே கம்மு அது வேணான்னு சொல்றல, அதே மாதிரி இதுவும் வேணான்னு சொல்றது. என்ன பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக கேம் ஆனால் கமருதீனோட கிராஃப் வந்து ஏறுங்க, இல்லைன்னா கமருதீனோட கிராஃப் வந்து இறங்கிக்கிட்டே தான் போவோம். சுத்தமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ விஜய் சேதுபதி சொல்றாருல, ரொம்ப கரெக்டாக இருக்காரு, இது அதாவது கமோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் ஒரு கேம் பிளே எங்கே இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. கமருதீன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. சுத்தமாக அந்த லவ் கண்டென்ட்லேயே தான் சுற்றிறாரு தவிர இந்த டாஸ்க்கு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். கமருதீன் கிட்ட ஒன்றுமே இல்லை. இதை வச்சு அவரால் வந்து டாப் 5 குள்ள வர முடியுமான வாய்ப்பே இல்லை. அவர் இறங்கி கேம் ஆட ஆரம்பிக்கணும். கேம் நான் சொல்ல சண்டை போடணும்னு சொல்ல வரல, ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி நம்ம யோசிக்கணும் இனோவேட்டிவா, ஓகே இந்த டாஸ்க் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றலாம். விக்கல் விக்ரம் மேலே நம்மளுக்கு 1008 கருத்து வேறுபாடு இருந்தாலும், ஏன்னா அந்த விக்கல் விக்ரம் பண்றது காமெடின்னு நம்மளை நம்ப வைக்கிறாரு, அதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே, ஆனால் ஒரு கேம் வந்து ஆடணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அந்த இன்டென்ஷன் இருக்கணும். பார்வதிக்கு எப்பவுமே அந்த இன்டென்ஷன் இருக்கும், விக்கல்ஸுக்கு அந்த இன்டென்ஷன் இருக்கும், கனிக்கு அந்த இன்டென்ஷன் இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த இன்டென்ஷன் எப்பவுமே இருக்கும், கேம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றலாம். சாண்ட்ராக்கு இருக்கும், ஆனால் சாண்ட்ராவும் போன வாரம் எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ஆளுங்க வந்து கேம் ஓகே இப்போ நம்மளுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதில் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே இது கமருதீன் வந்து அந்த மாதிரி ஒரு தாட்டையில் ஏதோ எப்படி சொல்ல, ஒரு பிக்னிக் வந்த மாதிரி ஜாலியாக வந்து பிக்னிக் வந்திருக்கோம். FJ அப்படி ஒரு இதில் வந்தால் வாழ்ந்துட்டு இருக்கானோ அதே மாதிரி கமருதீனும் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இங்கே வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கூட சுத்துறதும் பார்வதி கூட சுத்துறதும் பார்க்கறதுக்கு வரல. நீ எப்படி கேம் ஆடுற அப்படின்றத பார்த்து தான் உனக்கு ஓட்டு போடுவாங்க பேசிக்காக. கரெக்டா? நீ நல்லவன்றதுக்கோசம் ஓட்டு போடுவாங்க. அதாவது கமருதீனோட கேரக்டர் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குப்பா, ஸோ அதனால ஓட்டு போடலாம் சில பேர் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நீ வந்து டாப் 5குள்ள போகிற அளவுக்கு உனக்கு ஓட்டு வருமானா, நீ எப்போ கேம் ஆட ஆரம்பிக்கிறியோ அப்போ தான் அந்த ஓட்டு வரும். இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. கடைசி வரைக்கும் அரோரா பார்வதி ரெண்டு பேரோட சப்போர்ட்லேயே கமருதீன் இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஒன்று பார்வதியோட சப்போர்ட்ல இருக்கணும், இல்லை அரோராவோட சப்போர்ட்ல இருக்கணும். நான் அதனால தான் யோசிச்சேன், சரி ஓகே இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி போக மாட்டாங்க, அட்லீஸ்ட் அரோராவை தூக்கிட்டாங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் காம்போ வந்து உடஞ்சதுன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் கடைசியில் எவிக்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடணும். நான் யோசிச்சேன், ஆஹா இது வந்து சீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சீசனில் எவ்வளோ வைல்ட் கார்டு விட்டாலுமே இந்த சீசன் வந்து விளங்காது. ஏன் சொல்லுங்க? டிசைன் அப்படி. இந்த சீசனோட டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றது, இது விளங்கக்கூடாது அப்படின்னு ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதில் எத்தனை வைல்ட் கார்டு, இன்னும் 100 வைல்ட் கார்டு வந்தாலும் விளங்காது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவங்களும் என்னென்னவோ சேஞ்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஓகே அங்கே இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் வேலைக்கு ஆகல. ஏன்னா உள்ள இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டியே ஃபர்ஸ்ட் இல்லை. நேற்று விஜய் சேதுபதி அதான் சொன்னார், டேய் டாஸ்க்கு வந்ததுன்னா முதல்ல புரிஞ்சுக்கோங்கடா, படிக்கிறீங்க டாஸ்க் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி விளையாடுங்கடா அப்படின்ற மாதிரி. இந்த இடத்துல ரம்யா இருக்காங்களே, அவங்க போய் விக்கல்ஸ் கிட்ட கடைசியாக கேட்டிருப்பாங்க, ஏன் விக்கல்ஸ் உங்கள்கிட்ட கேட்டல நான் தான் இந்த மாதிரி எனக்கு அது என்னன்னு சொல்லு, கரெக்டாக தெளிவாக சொல்லுன்னு கேட்டேன்ல. உடனே விக்கல்ஸ் வந்து இல்லை எனக்கு தான் தெரியாது, அது எனக்கும் தான் தெரியாது, நான் சும்மா ஏதோ பண்ணணும்னு பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அது விக்கல்ஸுக்கு உண்மையில் தெரிஞ்சது பண்ணாரா தெரியாம பண்ணாரான்னு தெரியல. ஆனால் விக்கல்ஸுக்கு டாஸ்க் என்னன்னு புரிஞ்சுது, புரிஞ்சுதான் அவர் ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும்னு பண்ணாரு. ஸோ அது ரம்யா கிட்ட அவர் தெளிவாக சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் ரம்யா அப்படியே கிழிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய் ரெஜிஸ்டர் பண்ணுது. விக்கல்ஸ் கிட்ட நான் கேட்டேன், அந்த விக்கல்ஸ் எனக்கு சொல்லலை அப்படின்ற மாதிரி அந்த பீஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுச்சு நேற்று அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மொட்டை கடிதாசி இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து எதுக்கு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எதுக்கும் இல்லை, இவங்களுக்குள்ள ஏதாவது கேம் சேஞ்ச் ஏதாவது கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சண்டே எபிசோட ஓட்டணும். ஏன்னா சாட்டர்டே எபிசோட்ல மொத்த கண்டென்ட்டும் முடிஞ்சிருச்சு. FJ ஒரு ஆள் தான் நேற்றுக்கான கண்டென்ட். FJ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி எப்படி பண்ண, FJ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஏன் ஹெல்ப் பண்ணல, FJ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏன் கை உடஞ்சிச்சுன்னு போய் சொன்னேன், கை அடிபடுதுன்னு ஏன் போய் சொன்னேன், திருப்பி திருப்பி FJ ஒரே கேள்விதான் மாத்தி மாத்தி ஏன் பண்ணல ஏன் பண்ணல ஏன் பண்ணலன்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வேற டாபிக்கே இல்லை. அந்த மாதிரி ஒரு போன வாரம் வாரமாக இருந்தது. ஸோ அதனால இந்த வாரம் அந்த வீக்லி டாஸ்க் இருக்குல்ல, அதை மட்டுமாவது கொஞ்சம் உருப்படியாக கொடுங்க பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். உங்க கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மொட்டை கடிதத்தை பொறுத்த வரைக்கும் யார் எழுதுறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது சுபிக்ஷா படுத்தாங்களே அந்த படிச்சாங்களே அந்த லவ் லெட்டர், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? இல்லை வந்து சாண்ட்ரா எழுதுனாங்களே விக்ரம் அந்த லெட்டர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? இல்லை கானா வினோத் வந்து திவ்யா எழுதுனா அந்த லெட்டர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? ஸோ உங்களோட கருத்தில் எந்த லெட்டர் வந்து ஓகே இந்த லெட்டர் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க, இதை சொல்லணும்னா டேரெக்டாக சொன்னால் சண்டை போடுவான், பட் இதை சொன்னால் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி இவங்க தான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு யார் தோன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.